வணக்கம் மக்களே, தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதி விஜய் அவர்களோட ஸ்பீச் எல்லாருமே கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாகமண்டலத்தில் பொளந்து கட்டிட்டாரு, வேற லெவலில் இறங்கி அடிச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து வேற லெவலில் பேசியிருக்காரு. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்லணும் அப்படின்னா டேரெக்டாகவே அட்டாக் பண்ணியிருக்காரு இந்த தடவை. நாகப்பட்டினத்துக்கு நான் இப்போ வரல, பதினாலு வருஷத்துக்கு முன்னாடியே வந்துட்டேன். ஸோ அப்போ நடந்த பிரச்சனைக்கு வந்து ஃபேஸ் பண்ணி நான் வந்து நின்னேன். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் இயக்கமாக வந்து நின்னேன். இப்போ வந்து தமிழக வெற்றி கழகமாக வந்து நிற்கிறேன். மெரைன் காலேஜோ இல்லை மீன் சம்மந்தப்பட்ட தொழிற்சாலைகளோ எதுவுமே அமைக்கல. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பெரம்பலூருக்கு என்னால் போக முடியல, அதுக்காக நான் ரொம்ப சாரி கேட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியும் சொன்னார். ஸோ வண்டி நகராததும் ஒரு முக்கிய பிரச்சனை. ஸோ அதையும் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களை மீட் பண்ணுவேன், நானும் கண்டிப்பாக வருவேன் உங்களை பார்க்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி சனிக்கிழமை ஷெடியூலுக்கும் வந்து நிறைய விமர்சனங்கள் வந்திருக்கு. அது என்னப்பா சனிக்கிழமை மட்டும்தான் வருவாரா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டாங்க. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் உங்களுக்காக தான் அந்த சனிக்கிழமை ஷெடியூல் பண்ணேன். ஸோ எந்த வித டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாது உங்களோட நார்மல் லைஃப்பில். ஸோ அதுக்காக தான் வந்து இந்த முடிவு எடுத்து சாட்டர்டே வந்து செலக்ட் பண்ணது. ஸோ இந்த ஓய்வு நாட்களை சூஸ் பண்ணது காரணமும் இதுதான். அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. அதே மாதிரி அரசியலில் சிலருக்கு வந்து ஓய்வு கொடுக்கணும், அதுக்காக தான் இந்த ஓய்வு நாளை சூஸ் பண்ணது. உங்களை சந்திக்கிறதுக்கு ஒரு வழி ஆகுது. ஏன்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு அத்தனை க கட்டுப்பாடுகள் வந்து விதிக்கிறாங்க. ஸோ அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா கரண்டை கட் பண்ணுறாங்க, ஒயரை கட் பண்ணுறாங்க. அதே மாதிரி இவ்வளோ தான் பேசணும், இந்த பத்து நிமிஷத்துக்குள்ளே பேசி முடிச்சணும், அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே பேசி முடிச்சிடணும், ஆனால் நான் பேசுகிறதே மூணு நிமிஷம் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த கட்டுப்பாடுகளை மற்ற தலைவர்களுக்கு விதிப்பீங்களா? முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா ஆர்எஸ்எஸ் தலைவர்களுக்கோ இல்லை வந்து பிரதமர் மோடிக்கோ இந்த மாதிரி விதிப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. அதே மாதிரி இன்னொன்று வந்து சொல்லியிருக்காரு, நான் வந்து பஸ்ஸுக்குள்ளேயே தான் இருக்கணுமா, பஸ்ஸுக்குள்ளே இருந்துட்டு இவ்வளோ தான் கை காட்டணுமா, இவ்வளோ தான் பேசணுமா, மக்களை பார்த்து சிரிக்கக்கூடாது. ஸோ இது வந்து டேரெக்டாகவே நான் கேட்குறேன், என்ன சார் சிஎம் சார் மிரட்டுறீங்களா? அதுக்கு இந்த விஜய் ஆள் இல்லை சார், கொள்கையை வச்சு கொள்ளையடிக்கிற உங்களுக்கே விழுந்து தான் கஷ்டப்பட்டு உழைச்சி நான் என் காசை சம்பாதிச்சு வந்திருக்கேன், எனக்கு எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிற மாதிரி டேரெக்டாகவே அட்டாக் பண்ணியிருக்காரு இந்த தடவை. இந்த தடவை ஸ்பீச் வந்து வேறு லெவலில் கொஞ்சம் ஃபயராக தான் இருந்துச்சு. இந்த திருச்சியை கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடியும் கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா நாகையில் வந்து பொழந்து கட்டியிருக்காருன்னு தான் சொல்லணும். ஸோ கண்டிப்பாக சொல்லணும் அப்படின்னா வேறு லெவலில் ஸ்பீச் கொடுத்துருக்காரு, டைரக்ட் அட்டாக்கை வந்து முன்னெடுத்திருக்காரு. டிவிகே வர்சஸ் டிஎம்கே அப்படிங்கிறத உறுதிப்படுத்தியிருக்காரு. அவரோட ஸ்பீச்சில் வந்து அது தெளிவாக தெரியுது. ஆனால் பறக்கும் ஸ்பீச்சை வந்து கொடுத்துருக்காரு. மக்களோட ரெஸ்பான்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவலில் இருந்துச்சு. செய்வீங்களா, இதை வந்து சொன்னாங்களே செஞ்சாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருக்காரு. அதே மாதிரி நீங்கள் ரெண்டு பேருக்கு தான் போட்டி அப்படிங்கிறது யாரும் கேட்கும் போதும் அங்கேருந்த மக்களும் வந்து பயங்கரமான ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சுற்றுப்பயணத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தடவை பவர் பேக் ஸ்பீச்சை வந்து கொடுத்துருக்காரு தளபதி அவர்கள் நாகப்பட்டினத்தில். இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Filma சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.